பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்கள் மேலே ரொம்ப அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்கு அந்த இயேசு கிறிஸ்து இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஐயா, நாங்கள் கிறிஸ்தவங்கெல்லாம் இல்லைங்க, ஏதோ சொன்னாங்க, இதை பார்த்தவங்க நன்மை கிடைக்கும்னு, எங்களுக்கும் இயேசு ஒரு நன்மை செய்ய மாட்டான்னு காத்திருக்கிறோன்னு நினைக்கிறீங்களா? இயேசு மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்குரியவர் அல்ல. அதனால நீங்கள் பயப்படாதங்க. ஐயா, இதுவரைக்கும் நாங்கள் சர்ச்சுக்கு போனதில்லை, எங்கே பரவாயில்லை. இப்போ நீங்கள் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னு விசுவாசித்தா போதும், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். அதனால் இப்போது விசுவாசத்தோட இன்றைக்கு இயேசு எனக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு விசுவாசிங்க. அப்போ அற்புதம் நடக்கும். இப்போ கவனிங்க, வேத புஸ்தகத்திலிருந்து சில காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு ஜெபங்களை நம்ம ஏறெடுக்க போகிறோம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். இயேசுவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? இயேசு உங்கள்கிட்ட பேசணுன்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய பேருக்கு அந்த ஆசையே இல்லை. எனக்கு சுகம் கிடைச்சா போதும், விடுதலை கிடைச்சா போதும்னு. நீங்கள் ஆசைப்பட்டால் அவர் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் ஆசைப்படணும், இந்த இயேசுவை நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டதுனால மரத்து மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறான். அப்போ தொடர்ந்து சம்பவம் இருக்கிறது. இயேசு எப்படிப்பட்டவர்? இயேசுவை நல்லா அறிந்து கொள்ளணும். நம்ம வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர், நாம் விசுவாசிக்கிற அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவர் பரிசுத்தம் உள்ளவரா, அவர் எனக்காக என்ன செய்தார், அவருடைய குணம் என்ன, அவருடைய சுபாவம் என்ன. ஏதோ அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, முன்னோர் சொன்னாங்க, இப்படிலாம் ஐதீக சொல்லுது, அது சொல்லு, இது சொல்ல இல்லை. உங்களுக்கு அந்த ஆண்டவரை பற்றி என்ன தெரியும் நீங்கள் அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். ஒரு செல்ஃபோன் வாங்கினா அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்களே, பார்க்குறீங்க தானே? இதில் என்னெல்லாம் இருக்குது, எத்தனை ஜிபி இருக்குது, இதில் என்னெல்லாம் பார்க்க முடியும், என்னெல்லாம் இருக்குது, புதுசாக என்ன வந்திருக்குது, எல்லாம் பார்த்து தான் ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க. அதை வச்சுக்கல பெருமையாக சொல்கிறீங்க. அப்போது ஒரு பொருள் கொஞ்ச நாளாக நான் பழசாயிரம் தூர போட்டு புதுசு வாங்குவீங்க, அதுக்கு அவ்வளோ கவனம் செலுத்துறீங்களே. நீங்கள் நம்புகிற அந்த கடவுள், நீங்கள் நம்புகிற அந்த ஆண்டவர், நீங்கள் வணங்குகிற அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர்?
அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லை, தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவரை அறிந்திருக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம வணங்குகிற அந்த ஆண்டவரை அறிந்து கொண்டாலே நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய தப்பு தப்பான காரியங்கள் எல்லாம் அந்த உலகத்தில் சொல்லப்படுகிறது. ஏன்னா மனிதனை கூட தெய்வமாக சொல்லிவிடுகிற ஒரு காலம் இது. மனிதர்களையே கடவுளாக சொல்லி, மனிதர்கள் கடவுளாக முடியாது. நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்கலாம், அவங்க கடவுளாக முடியாது. செத்து போயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டு முடிஞ்சது, அவ்வளோதான். மரித்தம் உயிரோடு இருக்கிறாங்க பாரு, அதான் கடவுள். அப்படி யாராவது இருக்காங்களா? எல்லாம் இறந்துட்டாங்க. முன்னோரை வணங்குவது, அந்த மாதிரி செய்வது, மரித்து போனவங்களுடைய காரியம் முடிந்து போனார். அப்போது நம்ம வேதம் சொல்லுகிறது, இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க அவனுக்குள்ள ஒரு ஆசை. இப்போ இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அவன் அந்தாந்து பார்த்து வெளிப்படுத்துகிறார். இந்த இயேசு எப்படிப்பட்டவர்? இயேசு அவனை கண்டார் என்று வேதத்தில் அவனை பார்த்தார். அவர் காண்கிற ஒரு தேவன், நம்மை பார்க்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன் என்று கடந்த மாதத்தில் நம்ம தியானிச்சோம்ல. இப்போ ரெண்டாவது இந்த இயேசு பாருங்க, இயேசு அவனை கண்டு சகேயுவே இறங்கி வா என்று கூப்பிட்டார், அழைத்தார். அவனை பெயர் சொல்லி அழைக்கிறார். அவனுக்கு ஆச்சரியம், என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்? நான் மரத்து மேலே உயரத்தில் உட்கார்ந்துருக்க அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கு எல்லாம் தெரியும். உங்களை தெரியும், உங்கள் குடும்பத்தை தெரியும், உங்களுடைய பிரச்சனை தெரியும், உங்களுடைய பாடுகள் தெரியும், உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் தெரியும். இயேசுவுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. அவர் சகலத்தையும் அறிந்த ஒரு தேவன். அவர் அழைக்கிறார், நீ வா, உன் வீட்டில் நான் தங்கணும்னு சொல்லி. அப்போ முதலாவது அவர் காண்கிற தேவன், ரெண்டாவது அவர் அழைக்கிற ஒரு தேவன். நீ வா மகனே, நீ வா மகளே, தன்னிடத்திலே அவர் அழைக்கிற ஒரு தேவன். அப்போ இன்றைக்கு அதை பற்றி தான் தியானிக்கணும். இந்த இயேசு எப்படிப்பட்டவர்? அவர் காண்கிற தேவன், நம்முடைய கண்ணீரை காண்கிறவர், உபத்திரவத்தை காண்கிறவர், பாடுகளை காண்கிறவர், நம்முடைய வேதனைகளை காண்கிறவர், கண்டு உதவி செய்கிறவர். ரெண்டாவது அவர் அழைக்கிற ஒரு தேவன், நீ வா அப்படின்னு அழைக்கிற ஒரு தேவன். அந்த அழைப்பை பற்றி வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ஏதோ ஒரு வருத்தம், அது பாரமாய் அழுத்துகிறது. அந்த வருத்தத்தில் பாரத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, பயமாக இருக்குது, கலக்கமாக இருக்கிறது, ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இல்லை, இந்த பாரத்தில் என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது என்று அங்கலாய்க்கிறீங்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஏன் வருத்தத்தோட அந்த பாரத்தோட துக்கத்தோட நீங்கள் வாழணும்? என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன், அந்த பாரத்தை மாற்றுவேன், அந்த துக்கத்தை மாற்றுவேன், அந்த வேதனைகளை மாற்றுவேன். நான் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவேன், ஆறுதலை தருவேன், சந்தோஷத்தை தருவேன்னு இயேசு வாக்கு கொடுக்கிறார். அதுக்கு தான் அழைக்கிறார். அவர் எதுக்கு அழைக்கிறார்? நீ வா என்னிடத்தில். எதுக்கு அழைக்கிறார்? உங்களுடைய வருத்தத்தை மாற்ற, பாரத்தை மாற்ற, உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க, ஏதோ ஒரு துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க, வேதனையோடு இருக்கிறீங்க. உங்களை பார்த்தா என் மகனே, என் மகளே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டார் என்று வசனம் சொல்லுகிறார். என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன். நீலாம் பாவி, வராத போ அப்படின்னு யாரையும் இயேசு சொல்ல மாட்டார். நீ இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி, நீ இந்த லாங்குவேஜ் பேசுகிறாளே, நீ இன்னாள் வராத பக்கத்தில் அப்படி சொல்லுகிற தேவன் அல்ல. யாராயிருந்தாலும் வரலாம். அவருக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாரையும் அவர் சொல்லுகிறார், நீ வருத்தப்பட்ட பாரம் சுமந்து கொண்டிருந்தா நீ வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அழைப்பு. அவர் அழைக்கிற ஒரு தேவன், உங்களைத்தான் அவர் அழைக்கிறார். சரி, இந்த வந்த சத்தத்தை கேட்டு சிலர் இயேசுகிட்ட வந்தாங்க. வருத்தம், பாரம். வருத்தம் ஒரு பக்கம், பாரம் ஒரு பக்கம். அதனால நிம்மதி இல்லாம வேதனைப்பட்ட சிலர் இயேசுவினிடத்தில் வந்தாங்க. அநேகர் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு 3 சம்பவத்தை வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். ஏன் தெரியுமா? அதே மாதிரி வருத்தத்தோட நீங்க இருக்கிறீங்க, அதே மாதிரி பாரத்தை நீங்க சுமந்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த பாரம் உங்களை அழித்து கொண்டிருக்கிறது. நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, தூங்க முடியல, ஒரு மகிழ்ச்சியா இருக்க முடியல, இது என்ன வாழ்க்கை என்று அந்த பாரம் சுமந்து சுமந்து வேதனையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்றைக்கு இளைப்பாறுதலை இயேசு கொடுக்க போகிறார். வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம். இந்த 7ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37 முதல் 37 38 இந்த 2 வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. இயேசு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பட்டணத்தில் போய் ஒரு வீட்டில் விருந்துக்கு கூப்பிட்டதுனால அவங்களோட சாப்பிட உட்கார்ந்துருக்கிறார். என்ன நடக்குது பாருங்க. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37 38 வசனம். ஒரு பெண் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து பின்னாக நின்று அழுது கொண்டே இருக்கிறாள். கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது. இயேசுடைய பாதத்தில் விழுந்து அழுகிறாள். அவருடைய கண்ணீர் இயேசுவின் பாதத்தில் விழுகிறது. அவளுக்கு ஒரு பாரம், அவளுக்கு ஒரு இளைப்பாறுதல் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒரு பாரம், வருத்தம். அவளுடைய உள்ளத்தை ஒரு வருத்தம் அப்படியே வேதனைப்படுத்துகிறது. பாரம் சுமந்து கொண்டிருக்கிறாள். அதிலிருந்து ஒரு விடுதலை வேணும். அதுக்காக இயேசுவண்டை வந்து அழுகிறாள். அவளுக்கு என்ன பாரம்? வியாதி இருந்துச்சா? இல்லை. கடன் பிரச்சனையா? இல்லை. அவளுக்கு வேற என்ன பிரச்சனை? பாவம். பாவியான ஒரு பெண் என்று வேதத்தை குறிப்பிடுகிற பாவம் தான் அவளுடைய பிரச்சனை. இன்னைக்கு மனுக்குலத்தின் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால் பாவம்தான். வியாதியை விட, தேவைகளை விட, மற்ற பிரச்சனைகளை விட மிகப்பெரிய பிரச்சனை பாவம். அது ஒரு பாரமாய் நம்மை அழுத்துகிறதா இருக்கிறது. வேத புஸ்தகத்தில் 38வது சங்கீதம், ஒரு பக்தன் தன்னுடைய அனுபவத்தை எழுதுகிறார். 38ஆம் சங்கீதத்தில் 4-6 வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. ஏன் அந்த வேதனை? பாவத்தின் பாரம். அதான் அந்த பக்தன், அந்த பாவம் என்னை பாரமாய் அழுத்துகிறது, சுமக்க முடியல, அதனால துக்கப்படுகிறேன். பாவம்தான் மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதை மனிதன் பொதுவாக வெளியே சொல்லுவது இல்லை, ஆனால் உண்மையில் அதுதான். ஏதோ ஒரு பாவம், மதுபான பழக்கம், போதை வஸ்துகளை பயன்படுத்துவது, ரகசிய பாவங்கள், பண ஆசை, ஏதோ ஒரு பாவம், பாவ பழக்கம் உங்களுடைய வாழ்க்கையை பாதித்து கரைப்படுத்தி உங்களுக்குள்ளே ஒரு பாதிப்பை உண்டாக்கி விட்டது, நிம்மதியை இழந்து போன சூழ்நிலை. 51ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் ஒரு பக்தன் சொல்லுகிறான், என் பாவங்கள் எப்போதும் என் கண்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறாரு. நான் கண்ணை மூடினா செய்த பாவம் தான் முன்னால் வந்து நிற்கிது. அது என் மனசாட்சியை வாதிக்கிறது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, பாரமாய் அழுத்துகிறது. இதுதான் இன்றைக்கு அநேகருடைய பிரச்சனை. உங்களுடைய பிரச்சனை அதுதான். அதனால தான் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதியை தூங்க முடியல, எப்பவும் ஒரு குழப்பமான நிலைமை. அந்த பாவம் உங்களை பாதித்து கொண்டிருக்கிறது, மனசாட்சியை பாதித்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் அது உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கின உடனே அதை விட்டு விட நினைக்கிறீங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் விட முடியல. யோவான் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார், பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். பாவம் மனிதனை அடிமையாக்கி விடுகிறது. அதை விட நினைக்கும் போது விட முடியலை, மதுபானத்தை விட நினைக்கும் போது விட முடியலை. நீங்கள் 15 வருஷம் 20 வருஷம் குடிக்கிற ஆள்கிட்ட கேட்டு பாருங்களேன், இது ஏன் விட்டுறக்கூடாது? நான் வேணும்னே குடிக்கிறேன், தெரியாமல் இந்த பழக்கத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, நண்பர் மூலமாக, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இப்போ என்னால் விட முடியலை, அதை விட்டால் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அது யார் எனக்கு விடுதலை தருவாங்க? இதுதான் இன்றைக்கி மனிதனுடைய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவனை அடிமையாக்கி விடுகிறார். அப்போ மனசாட்சியை குற்றப்படுத்துகிறது. நீ ஒரு பாவி, ஒரு நாளை பாரு உன் குடும்பம் பாதிக்கப்படுது, உன் மனைவி பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. மனசாட்சி குற்றப்படுத்தினோடனே எல்லார் மேலே கோபம் வருது. மனைவி மேலே கோபம், பிள்ளைகள் மேலே கோபம், குடும்பத்தில் எப்பவுமே சண்டை சச்சரவு. இதுக்கெல்லாம் காரணம் அவனுடைய பாவம் அவனுடைய மனசாட்சியை வாதிக்கிறது. எதுங்க பாவம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்குள்ள தேவனுடைய குரல் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? மனசாட்சி தான் தேவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள வைத்திருக்கிற தேவனுடைய குரல். நீங்கள் பாவம் செய்யும் போது அந்த குரல் பேசும். நீ மதுபானம் குடிக்கிற, வேசித்தனம் பண்ற, இது பாவம் என்று உள்ளேருந்து பேசும். அதை யாரும் செவி கொடுப்பதில்லை. அந்த குரல் எழும்பின உடனே நிம்மதி போயிடுது, சமாதானம் போயிடுது, தூங்க முடியல. அந்த மனசாட்சி வாதிக்கிறது. அதான் தேவனுடைய குரல். ஒரு நீதிபதியை தேவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள வைத்திருக்கிறார். எல்லா மனிதனுக்குள்ள யாரும் இது பாவம்னு தெரியாதுன்னா ஒருத்தரும் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே தெரியும். அதை செய்ய ஆரம்பிக்கும் போது மனசாட்சி உணர்த்தும், மனசாட்சியில் ஒரு பாதிப்பு வரும். அதுதான் நிம்மதியை இழந்து போகிறதற்கு காரணம். அப்போ அந்த குற்ற மனசாட்சி. அதனால தான் இன்றைக்கு மனிதன் பாவத்தை கலாச்சாரமாய் பிசாசு மாற்றி விட்டான். பாவத்தை மனிதனுக்குள்ளே கொண்டு வந்து அது ஒரு கல்ச்சராக மாற்றிட்டான். ஒரு காலத்தில் பாருங்களேன், மதுபானம் எந்த மதுபானமாக இருக்கட்டும், லிக்கர்னு ஒன்று குடித்தா அது பாவங்க, அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இப்போது ரம் குடிக்கலாம், அதில் தப்பு. விஸ்கி தான் குடிக்கக்கூடாது, அது குடிக்கூடாது, ரம்மு குடிக்கலாம், அது வாரத்தில் ஒரு நாள் ஜாலியாக குடிக்கலாம். இப்போ பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கணவன் மனைவியாக உட்காந்து குடிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே இந்த கலாச்சாரம் வந்து விட்டார். உலகத்தின் பல நாடுகள் இருந்த கலாச்சாரம் இன்றைக்கு இந்தியாவுக்குள்ளே பரவி கொண்டு இருக்கிறது. இப்போ அவங்களுக்கு அது தப்பாகவே தெரியல, அது ஒரு மதுபானம், அது போதை கொடுக்கக்கூடியதுன்னு. அதுக்கு சப்பு கட்டுறது இல்லை, நல்லது, இது தேவை தான், என்றைக்கோ ஒரு நாள் தானே குடிக்கிறோம். அதனால் கணவன் மனைவி குடும்பமாய் குடிக்கிற கலாச்சாரம், பாவத்தை சாத்தான் கலாச்சாரமாய் மாற்றிவிட்டான். ஒரு காலத்தில் லஞ்சம் வாங்கினா இருதயம் துடிக்கும், பயப்படுவாங்க. இப்போ லஞ்சம் வாங்குறதுக்கு யாராவது பயப்படுறாங்களா? ஏன்னா லஞ்சம் வாங்காத ஆளுக்கு தான் பயம். நம்மளை ஏதாவது குற்றப்படுத்திடுவாங்க, நம்மளை கேவலமாக பேசுவாங்கன்னு. ஏன்னா எல்லாரும் வாங்குறாங்களே, மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாரும் ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. கலாச்சாரமாய்க்க பிசாசு பாவத்தை மாற்றி விட்டான். இன்னைக்கு அதுதான் நடக்கிற காரியம். அப்போ இன்னைக்கு அமெரிக்கா தேசத்தில் பிள்ளைகளுக்கு இது மாதிரி பாலியல் சம்பந்தமான அறிவு அவங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி பாடம் நடத்துகிறாங்கன்னா கேட்ட என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு ஒரே வார்த்தையில் சொன்னான், பிரதர் பாவம் செய்யாத, இந்த வயசில் அதெல்லாம் செய்யக்கூடாது, படிக்கிற காலத்தை அப்படி சொல்கிறது இல்லை, எப்படி பாதுகாப்பாய் பாவம் செய்வது அதான் சொல்லி கொடுக்குறாங்க. அதான் இன்னைக்கு அமெரிக்காவில் பெற்றோருடைய பிரச்சனை.
பாதுகாப்பாக எப்படி பாவம் செய்யுது, இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு கல்வி நிறுவனமாக பாருங்கள். கலாச்சாரமாய் பாவம் மாறிக்கொண்டு இருக்கு. அதான் சாத்தானுடைய தந்திரம். எல்லாரையும் செய்ய வச்சுட்டா ஒரு ஆள் லஞ்சம் வாங்கினா மனசாட்சி வாதிக்கும், குற்றப்படுத்தும். அங்கே இருக்கிற 100 ரூபாயில் ஒரு 75 பேரை லஞ்சம் வாங்க வச்சுட்டா அவ்வளோதான். அது கலாச்சாரம், எல்லாரும் வாங்குறாங்க, நானும் வாங்குறேன். பாவம் இன்றைக்கு அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தனியாக வீட்டுக்கு வரும்போது மனசாட்சி வாதிக்கும், இது பாவம். வீட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது, வேதனை வரும்போது மனசாட்சியை வாதிக்கும். அது பெரிய பாதிப்பை கொண்டு வரும். அப்போ பாவம் சமாதானத்தை பாதித்து, அதனால தான் நிம்மதி கிடையாது. லஞ்சம் வாங்குற ஒரு ஆள் நிம்மதியை தூங்குவானா பாருங்களேன். பணத்தை ஒழிச்சு வைக்கிறான், அங்கங்கே வெட்டி வெட்டி கட் பண்ணி கோடி கணக்காக பணம் எடுக்கிறாங்க. தாசில்தார் வீட்டில் பார்த்துருப்பீங்களா நியூஸில். அப்போ எல்லா மந்திரிக்குமே இப்போ பயம். எல்லா ஊழல் பண்ணுறவங்களுக்கு பயம், ஊழல் பண்ணாதவங்களுக்கு பயம் கிடையாது. லஞ்சம் வாங்குறவங்களுக்கு பயம், லஞ்சம் வாங்காதவங்களுக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க, சமாதானமாக இருக்கிறாங்க. லஞ்சம் வாங்கிட்டு வீட்டுகளை வந்து அது எங்கே வைக்கிறது, பேங்க்லேயும் போட முடியாது, எங்கே ஒழிச்சு வைக்கிறது, எங்கேயாவது கண்டுபிடிச்சு வந்துடும். பயம் பயம். அப்போ நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இது இந்த பாவத்தினுடைய பாதிப்பை தான் இன்றைக்கு நிறைய மக்களை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன் வியாபாரம் செய்கிறவங்க கூட கள்ள கணக்கு எழுதுனா பயம், நம்ம இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்துருவாங்களோ, கண்டுபிடிச்சிருவாங்களோ பயம். ஆனால் பரிசுத்தமாக வாழ்ந்தா, நீதியாய் வாழ்ந்தால், அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டால் சமாதான நிம்மதி. இதை கொடுக்கத்தான் இயேசு பாவிகளின் இரட்சகராக உலகத்தில் வந்தார். இன்றைக்கு ஏதோ ஒரு பாவம் உங்களை பாதித்து கொண்டே இருக்குல்ல. மதுபானம் விட முடியல, குடிக்க பழகிட்ட என்ன செய்யறது, அதனால என் குடும்ப பாதிப்பு, எல்லாமே பாதிப்பு எனக்கு தெரியுது, நான் சம்பாதிக்கிற பணம் போகுது, எனக்கு விடுதலை கிடைக்குமா? உங்களுடைய பாவத்தை மன்னிக்க, உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க இயேசு அழைக்கிறார். என்கிட்ட வா, நான் உன்னை மன்னிக்கிறத மாத்திரமல்ல, அந்த பாவத்தை இந்த விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்றார். மதுபானம், போதை வஸ்துகள், ஏதோ ஒரு பாவ பழக்கம், புகைப்பிடிக்கிற பழக்கம், புகையிலை போடுகிற பழக்கம், அல்லது பொய் சொல்லுவது, இச்சை, அது மாதிரி ரகசிய பாவங்கள், ஏதோ ஒரு பாவ காரியம். வாலிப தம்பி, வாலிப மகளே, யாருக்கும் தெரியாம நீ செய்து கொண்டிருக்கிற பாவம் மனசாட்சியை பாதிக்கிறது, பயப்படுத்துகிறது. ராத்திரில உன்னால் தூங்க முடியல, ஒரு கலக்கம். இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை தேவை, பாவ மன்னிப்பு தேவை. இயேசு சொல்கிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தர்றேன், அந்த பாவத்தின் பாரத்தை மாற்றுகிறேன் என்று சொல்லி. முடியுமா? அப்படி செய்ய முடியுமா? நான் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பும்போது ஆண்டவர் அதை உங்களுக்கு செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். இப்போ அநேகரோடு பேசுகிறார், அநேகருடைய உள்ளம் தொடப்படுகிறது. சகோதரன், உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். வாலிப தம்பி, வாலிப மகளை உன்னோடு பேசுகிறார். நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, பாவம் உன்னை பாதித்து கொண்டே இருக்கிற, எனக்கு ஒரு விடுதலை வேணும். இவருக்கு விடுதலை கொடுத்தாரு ஆண்டவர். இப்ப ஜெபிக்க போறோம். ஒரு 5 நிமிடம் ஜெபத்திற்கு பிறகு அடுத்த பகுதியை நம்ம தியானிக்க போகிற. முழங்கால் படியிடுங்க. நீ சமாதானத்தோட இப்போ உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். அந்த பாவத்தின் பாரத்தை மாற்றி சமாதானத்தை கொடுத்தார். இந்த சகோதரருக்கு, ராஜா என்ற சகோதரருக்கு 32 வருஷமாய் அவரை பாதித்திருந்த பாவத்தில் இந்த விடுதலை கொடுத்து சமாதானம் கொடுத்தார். இன்றைக்கு சொல்றார் பாரு, 24 மணி நேரம் இயேசு என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு, அவ்வளோ சந்தோஷமாய் இருக்கிறது என்ற அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நீங்க பாவத்தை செய்ய முடியாதபடி விடுதலை கொடுப்பார். அவர் சொன்னார், 15 நாள் அந்த பாட்டிலும் மதுபானம் ஊற்றி வச்ச கிளாஸும் இருக்குது, மறுபடியும் ஆசையே எனக்கு வரவில்லை, விருப்பமே வரவில்லை, அந்த எண்ணமே வரவில்லை. அதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை. 15 நாள் அந்த புகையில பாக்கெட்லேயே இருக்குது, கண் முன்னால் இருக்குது, போடணுன்ற எண்ணமே வரவில்லை. அதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை. உங்களுக்கு தேவை பாவத்தின் பாரம் மாறணும். அப்படியே முழங்கால் படியிடுங்க. உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து, எனக்கு பாவ மன்னிப்பு வேணும், எனக்கு இந்த பாவத்தில் இந்த விடுதலை வேணும், இந்த பாவத்தின் பாரம் என்னை அழுத்துகிறது, இந்த பாவத்தினாலே நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்குது, என்னால் இதை விட முடியல, இயேசுவே விடுதலை கொடுங்க. 32 வருஷம் மதுபானத்துக்கு அடிமைப்பட்ட சகோதரனுக்கு விடுதலை கொடுத்தீங்களே, இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு பாவத்தில் இந்த விடுதலை கொடுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க. சகோதரனை ஜெபம் பண்ணுங்க, சகோதரி ஜெபம் பண்ணுங்க, அம்மா ஜெபம் பண்ணுங்க. பாவத்தின் பாரத்திலிருந்து ஒரு விடுதலை. இன்னும் எவ்வளவு நாள் இந்த பாரத்தை சுமந்து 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 நிம்மதி இல்லாம வாழ போறீங்க? இயேசுவே எனக்கு நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, இந்த பாவம் என்னை கரைப்படுத்தி கொண்டே இருக்கிறது, எனக்கு விடுதலை கொடுங்க. இந்த மதுபான பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்க. புகைப்பிடிக்கிற பழக்கம், இந்த புகையிலை போடுகிற பழக்கம், பொடி போடுகிற பழக்கம், சூதாடுகிற பழக்கம், லஞ்சம் வாங்குகிற பழக்கம், பண ஆசை, ஐயோ இது என் குடும்பத்தை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறது, நிம்மதியெல்லாம் போய்விட்டது, இயேசுவே விடுதலை கொடுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. அப்படியே ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாலிப தம்பி, வாலிப மகளே, ஜெபம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, இயேசுவே விடுதலை கொடுங்கன்னு கேளுங்க. இதோ இயேசு கிறிஸ்துவுடைய பிரசன்னம் உங்களை தொடுகிறது. அநேகர் கண்ணீரோட ஜெபிக்கிறீங்க. ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை பாருங்க ஆண்டவரே, அன்றைக்கு இந்த பாவியான ஸ்திரீ கண்ணீர் வடித்ததை போல கண்ணீரோட வந்திருக்கிறாங்க. என் பாவத்தை மன்னிங்க, பாவத்தின் பாரத்தை மாற்றுங்க, விடுதலை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இவங்களை தொடுங்க ஆண்டவரே, விடுதலை கொடுங்க ஆண்டவரே. பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை கொடுங்க, பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க. உங்க ரத்தத்தினால உங்களுடைய இருதயத்தை கழுவுங்க. தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய வல்லமை தொடட்டும், உங்களுடைய வல்லமை தொடட்டும், உங்களுடைய விடுதலை அளிக்கிற வல்லமை தொடட்டும். இந்த சகோதரனை தொடுங்க, இந்த சகோதரியை தொடுங்க. இப்பவே விடுதலை கொடுத்து, ஒரு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து மகிழ பண்ணுங்க. உங்களுடைய வல்லமை தொடுகிறதற்காய் நன்றி. ஜெபிங்க, ஜெபிங்க. இன்னும் 3 நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுங்க. பாவத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அற்புதராஜ், அற்புதராஜ் என்கிற சகோதரனே, உன்னுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். என்னால் இந்த பாவத்தை விட முடியலையே, இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்கன்னு கண்ணீர் வடிக்கிறீங்க. இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை உங்க மேல இறங்குகிறது. இயேசுடைய ரத்தத்தின் வல்லமையினால் உங்களுக்கு விடுதலை, இப்பொழுது விடுதலை, இப்பொழுது விடுதலை. இந்த பாவக்கட்டு அறுக்கப்படுகிறது. இனி பாவம் செய்யாதே மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஆண்டவருடைய கரம் தொட்டு இருக்கிறது உங்களை. இயேசுடைய பிரசன்னம் உங்க மேல இறங்கி கொண்டு இருக்கிறது. அதற்காக நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீ தொட்டு விடுதலை தந்து கொண்டிருக்கிறார், அதற்காக நன்றி. பிரான்சிஸ் சேவியர் என்கிற சகோதரன் இன்னும் எவ்வளவு நாள் மதுபானத்துக்கு அடிமையாக இருப்பாரு. இயேசுவே விடுதலை கொடுங்க, என்னால் விட முடியுமா நீ கலங்குறீங்க. பிரான்சிஸ் சேவியர், இயேசு சொல்லுகிறார், நான் உனக்கு விடுதலை தருகிறேன். இன்றைக்கு என் ரத்தத்தின் வல்லமை உனக்கு விடுதலை தருகிறது. உன் பாவத்தை நீ அறிக்கை செய்து விட்ட ஒப்பு கொடுத்தபடியால் உன்னை மன்னித்து விடுதலை தருகிறேன் என்று இயேசு வாக்கு கொடுக்கிறார். அவருடைய வல்லமை தொடுகிறது, வல்லமை தொடுகிறது. அதற்கு அடையாளமாய் உன்னுடைய இருதயம் பாதிக்கப்பட்டு பலவீனப்பட்டு மரண பயம் உள்ளத்தில் இருக்கிறது. அந்த மரண பயத்தை மாற்றுகிறார். உன்னுடைய இருதயத்தை ஆண்டவர் குணமாக்குகிறார். இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நன்றி, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. விஜயன், விஜயன் என்கிற சகோதரர் ஜெபம் பண்றீங்க. பல வருடமாக சில பாவ பழக்கங்கள் உங்களை அடிமையாக்கி, ஒரு பக்கம் மதுபானம், இன்னொரு பக்கம் சில ரகசிய பாவங்கள், நிம்மதியை இழந்து தற்கொலை பண்ணி செத்துடலான்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஏன் சாக வேண்டும், நான் உனக்கு விடுதலை தருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அவருடைய வல்லமை தொடுகிறது, பாவக்கட்டு அறுக்கப்படுகிறது. இன்று முதல் புது இருதயத்தை இயேசு உங்களுக்கு தருகிறார். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி. வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. திவ்யா, திவ்யா என்கிற ஒரு வாலிப மகள், நீ ஜெபம் பண்ணுகிறாய். நான் இந்த பாவத்தில் சிக்கி கொண்டேன், என்னால் விட முடியல, என்னை அடிமைப்படுத்திட்டாங்க, பாவ கண்ணில் அகப்பட்டு விட்டேன், என்னை சாகத்தான் வேண்டுமென்று எண்ணி கலங்கி ஜெபிக்கிற மகளே திவ்யா, இயேசுடைய ரத்தம் உனக்கு ஒரு விடுதலை தருகிறது. அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இன்று முதல் ஒரு விடுதலை உனக்கு, பயப்படாத. இயேசுடைய ரத்தம் உன்னை கழுவி சுத்திகரிக்கிறது. இயேசுவே ஸ்தோத்திரம் என்ற ஆண்டவரை துதி, வாய் திறந்த ஆண்டவரை துதிங்க. ஆண்டவருடைய வல்லமை அநேகரை தொடுகிறது. பாவக்கட்டுகள் அறுக்கப்படுகிறது. பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை இன்றைக்கு அநேகருக்கு உண்டாகி கொண்டு இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன், இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை உங்களுக்குள்ள இறங்குகிறது. புது இருதயத்தை ஆண்டவர் தருகிறார். பழையவைகள் ஒளிந்து போகிறது. விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறீங்க. ரவிச்சந்திரன், இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள் இப்பொழுது, நன்றி சொல்லுங்கள் இப்பொழுது. சந்திரன் என்கிற ஒரு சகோதரன், நீ ஒரு வாலிப தம்பி மகனே, சந்திரன் என்கிற வாலிப தம்பி, ஆண்டவருடைய கரம் உன்னை தொடுகிறது. பாவ கட்டுகள் அறுக்கப்படுகிறது. என்னால் விட முடியல, விட முடியல, நீ தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து சில நாட்களாக ஜெபித்து கொண்டிருந்தாய். இயேசுடைய வல்லமை உனக்குள்ளே பாய்ந்து வருகிறது. விடுதலை மகனே. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள் இப்பொழுது. இயேசுவே ஸ்தோத்திரம். அப்படியே வலதுகரம் உயர்த்தி, இயேசுவே என்னை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவினதற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய வல்லமையினால் எனக்கு விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவே நன்றின்னு சொல்லுங்க. என்னை மன்னித்ததற்காக நன்றி, எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து விட்டதற்காய் நன்றி, புதிய இருதயம் தந்துவிட்டு அநேகரை மதுபானத்தின் வல்லமையிலிருந்து இயேசு விடுதலை பண்ணுகிறார். போதை வஸ்துகளின் வல்லமையிலிருந்து வாலிபர்கள், வாலிப பெண் பிள்ளைகள் விடுதலை அடைகிறீர்கள். அநேகரை ஆண்டவர் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு பாவ கட்டுகள் அறுக்கப்படுகிறது. பாவத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறுகிறது. குடிவெறியின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். போதை வஸ்துகளை கொண்டு வருகிற ஆவிகள் விலகட்டும். விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இச்சையின் ஆவிகள் விலகட்டும். பண ஆசையை தூண்டுகிற, லஞ்சம் வாங்க வைக்கிற, அநியாய சம்பாத்தியத்தை செய்ய தூண்டுகிற பிசாசின் வல்லமை அழிக்கப்படட்டும். விடுதலை, விடுதலை, விடுதலை. இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவுக்கு நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.